தாஜ்மஹாலின் இதயம். அத்தியாயம் 1. போட்டி குடும்பங்கள். ஆக்ராவின் பழைய நகர பகுதியில் சூரியன் மெதுவாக மறையும் நேரத்தில் இரண்டு பிரபல குடும்பங்களின் வீடுகள் ஒன்றுக்கொன்று எதிரே நின்றன. ஷா மற்றும் மாலிக் குடும்பங்கள் நூற்றாண்டுகளாக தொடரும் பகையுடன் தாஜ்மஹாலின் நிழலில் வாழ்ந்து வந்தன. ஷா குடும்பத்தின் மகள் அமிரா தன் வீட்டின் மாடியில் நின்று எதிர் வீட்டை நோக்கினாள். அப்போது மாலிக் குடும்பத்தின் மகன் ரிஷி தன் வீட்டு முற்றத்தில் நடந்து சென்றான். அவர்களின் கண்கள் சந்தித்தன, ஆனால் உடனே திரும்பிக் கொண்டனர். அமிரா, உன் தாத்தா உன்னை அழைக்கிறார் என்ற குரல் கேட்டது. அமிரா கீழே சென்றாள். அவளது தாத்தா ராஜீவ் ஷா பழைய ஆவணங்களை பார்த்து கொண்டிருந்தார். நம் குடும்பத்தின் வரலாற்றை நீ அறிய வேண்டும் என்றார் ராஜீவ். மாலிக்குகள் எப்படி நம் முன்னோர்களை ஏமாற்றினார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் மாலிக் வீட்டில் ரிஷியின் தந்தை அவனிடம் கூறினார், ஷாக்கள் நமக்கு எதிரிகள். அவர்களை நம்பக்கூடாது. அன்று இரவு அமிராவும் ரிஷியும் தனித்தனியே தாஜ்மஹாலை நோக்கி நடந்தனர். இருவரும் அங்கு சந்தித்தபோது அவர்கள் கண்களில் ஒரு புதிய உணர்வு தெரிந்தது. அவர்கள் பேச ஆரம்பித்தனர், குடும்ப பகையை மறந்து. திடீரென்று தாஜ்மஹாலின் சுவரில் ஒரு மறைக்கப்பட்ட குறியீடு அவர்கள் கவனத்தை ஈர்த்தது. அந்த குறியீடு ஒரு புதையலை பற்றி பேசியது. ஒரு ரகசியம் அவர்கள் இருவரையும் ஒன்றிணைக்கப் போவதை அவர்கள் அறியவில்லை. அத்தியாயம் 2. தடைசெய்யப்பட்ட காதல். தாஜ்மஹாலின் வெண்மையான சுவர்களுக்கு அருகே நிலவொளியில் அமிராவும் ரிஷியும் மீண்டும் சந்தித்தனர். அவர்களின் கண்களில் ஒளிரும் ஆர்வமும் இதயங்களில் துடிக்கும் பயமும் கலந்திருந்தன. நாம் இங்கு சந்திப்பது மிகவும் ஆபத்தானது என்று அமிரா கிசுகிசுத்தாள். ரிஷி அவளின் கையை பற்றினான். ஆனால் உன்னை பார்க்காமல் இருப்பதே மிகப்பெரிய ஆபத்து. அவர்கள் யமுனா நதிக்கரையோரம் நடந்தனர், தங்கள் குடும்பங்களின் வரலாற்றையும் தங்கள் எதிர்காலத்தையும் பற்றி பேசிக்கொண்டே. அந்த புதையலை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று ரிஷி கேட்டான். அமிரா சிந்தித்தாள். அது உண்மையாக இருந்தால் ஒருவேளை நம் குடும்பங்களை ஒன்றிணைக்கலாம். அடுத்த சில வாரங்களில் அவர்கள் இரகசியமாக சந்தித்தனர். சில சமயம் நகரத்தின் நெரிசலான சந்தைகளில், சில சமயம் பழைய கோயில்களின் நிழலில். ஒவ்வொரு சந்திப்பிலும் அவர்களின் உணர்வுகள் ஆழமடைந்தன. ஒருநாள் மாலை தாஜ்மஹாலின் தோட்டத்தில் அமிரா ஒரு பழைய நாணயத்தை கண்டெடுத்தாள். அதில் விசித்திரமான குறியீடுகள் இருந்தன. இது புதையலுக்கான மற்றொரு குறிப்பாக இருக்கலாம் என்றாள் அமிரா ஆர்வத்துடன். ரிஷி அந்த நாணயத்தை ஆராய்ந்தான். நாம் இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும். திடீரென்று அருகில் காலடி சத்தம் கேட்டது. அமிராவின் சகோதரன் அமீர் அங்கு வந்து கொண்டிருந்தான். விரைவாக மறைந்து கொள் என்று அமிரா கிசுகிசுத்தாள். ரிஷி வேகமாக மறைந்தான். அமிரா தன் சகோதரனை சந்தித்தாள், தன் இதயத்துடிப்பை அடக்க முயன்றவாறே. அன்றிரவு இருவரும் தங்கள் வீடுகளுக்குத் திரும்பினர், புதிய இரகசியங்களையும் வளர்ந்து வரும் உணர்வுகளையும் சுமந்தவாறே.
அவர்கள் அறியாமலேயே தாஜ்மஹாலின் நிழலில் ஒரு புதிய கதை உருவாகிக் கொண்டிருந்தது. காதல், புதையல் மற்றும் இரு குடும்பங்களின் விதி ஒன்றிணையும் கதை. அத்தியாயம் 3. காணாமல் போன புதையலின் கதை. அடுத்த நாள் காலை அமிராவும் ரிஷியும் ஆக்ராவின் பழைய நூலகத்தில் சந்தித்தனர். பழைய புத்தகங்களின் மணம் நிறைந்த அந்த அறையில் அவர்கள் தாஜ்மஹாலின் இரகசியங்களைப் பற்றி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தனர். இதோ பார் என்று அமிரா ஒரு பழைய ஏட்டை காட்டினாள். இது ஷாஜஹான் காலத்து ஒரு எழுத்தாளரின் குறிப்பு. இதில் தாஜ்மஹாலுக்குள் மறைக்கப்பட்ட ஒரு பெரும் புதையலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ரிஷி ஆர்வத்துடன் அதை படித்தான். ஆம், இது சொல்கிறது, வெண்மை மாளிகையின் இதயத்தில் ஒரு அரசனின் அன்பும் ஒரு தேசத்தின் செல்வமும் மறைந்துள்ளது. அவர்கள் மேலும் தேடினர். பல மணி நேரங்கள் கழித்து அவர்கள் மற்றொரு முக்கியமான தகவலை கண்டுபிடித்தனர். இந்த பதிவின்படி, என்றாள் அமிரா, புதையல் பல பாகங்களாக பிரிக்கப்பட்டு தாஜ்மஹாலின் பல்வேறு பகுதிகளில் மறைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாகமும் ஒரு குறிப்பிட்ட குறியீட்டால் பாதுகாக்கப்படுகிறது. ரிஷி சிந்தித்தான். நாம் நேற்று கண்டெடுத்த நாணயம் அந்த குறியீடுகளில் ஒன்றாக இருக்கலாம். திடீரென்று நூலகத்தின் கதவு திறந்த சத்தம் கேட்டது. இருவரும் பதற்றத்துடன் பார்த்தனர். அமிராவின் தந்தை உள்ளே நுழைந்தார். அமிரா, நீ இங்கே என்ன செய்கிறாய்? அவர் கேட்டார். பின்னர் ரிஷியை பார்த்ததும் அவரது முகம் கோபத்தால் சிவந்தது. நீ ஒரு மாலிக்குடன் பேசிக் கொண்டிருக்கிறாயா? அமிரா பதற்றத்துடன், அப்பா, நாங்கள் வெறும். ஆனால் அவரது தந்தை கேட்கவில்லை. உடனே வீட்டிற்கு வா என்று கத்தினார். அமிரா வேதனையுடன் ரிஷியை பார்த்தாள். அவள் வெளியேறும்போது ரிஷி அவளிடம் ஒரு சிறு குறிப்பை திணித்தான். அன்றிரவு அமிரா தனது அறையில் அந்த குறிப்பை படித்தாள். நாளை இரவு தாஜ்மஹாலின் பின்புறம் நாம் இந்த புதையலை கண்டுபிடிப்போம். இது நம் குடும்பங்களை ஒன்றிணைக்கும். அமிரா தன் இதயத்தை தொட்டுக்கொண்டாள். அவள் அறிந்திருந்தாள், இந்த புதையல் வேட்டை அவர்களின் காதலுக்கும் அவர்களின் குடும்பங்களின் எதிர்காலத்திற்கும் ஒரு சோதனையாக இருக்கும் என்று. அத்தியாயம் 4. பழைய குறியீடுகளை விடுவித்தல். அடுத்த நாள் இரவு நிலவின் ஒளியில் தாஜ்மஹாலின் வெண்மையான கட்டிடம் மின்னியது. அமிராவும் ரிஷியும் ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்தனர். ஆனால் அவர்களின் கண்களில் பயமும் ஆர்வமும் கலந்திருந்தது. நாம் எங்கிருந்து தொடங்குவோம் என்று அமிரா கிசுகிசுத்தாள். ரிஷி தன் பையிலிருந்து அந்த பழைய நாணயத்தை எடுத்தான். இந்த நாணயத்தில் உள்ள குறியீடுகளை நான் ஆராய்ந்தேன். இது தாஜ்மஹாலின் தெற்கு சுவரை சுட்டிக்காட்டுவது போல் தோன்றுகிறது. அவர்கள் மெதுவாக தெற்கு சுவரை நோக்கி நடந்தனர். சுற்றிலும் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டனர். சுவரை நெருங்கியதும் அமிரா ஒரு சிறிய அரை மறைக்கப்பட்ட செதுக்கல் வேலைப்பாட்டை கவனித்தாள்.
இதோ பார் என்று அவள் சுட்டிக்காட்டினாள். இது நாணயத்தில் உள்ள வடிவத்தைப் போலவே இருக்கிறது. ரிஷி அந்த செதுக்கல் வேலைப்பாட்டை கவனமாக ஆராய்ந்தான். இது ஒரு புதிர் போல் தோன்றுகிறது. நாம் இதை சரியான முறையில் அழுத்தினால் ஏதோ நடக்கலாம். அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த செதுக்கல்களை பல்வேறு வழிகளில் அழுத்தி முயற்சித்தனர். திடீரென்று ஒரு மெல்லிய கிளிக் சத்தம் கேட்டது. சுவரில் ஒரு சிறிய பகுதி திறந்தது. நாம் செய்துவிட்டோம் என்று அமிரா ஆர்வத்துடன் கூறினாள். உள்ளே ஒரு பழைய ஓலைச்சுவடி இருந்தது. ரிஷி அதை கவனமாக எடுத்தான். அதில் மேலும் குறியீடுகளும் ஒரு சிறிய வரைபடமும் இருந்தன. இது தாஜ்மஹாலின் அடித்தளத்தின் வரைபடம் போல் தெரிகிறது என்றான் ரிஷி. இங்கே பார், இந்த குறியீடுகள் ஒரு ரகசிய வழியை காட்டுகின்றன. அமிரா ஆச்சரியத்துடன் அதை பார்த்தாள். நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும்? அப்போது திடீரென்று அருகில் காவலர்களின் குரல்கள் கேட்டன. யாரோ இங்கிருக்கிறார்கள் என்ற குரல் கேட்டது. அமிராவும் ரிஷியும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர் பயத்துடன். நாம் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று ரிஷி கிசுகிசுத்தான். அவர்கள் விரைவாக ஓலைச்சுவடியை மறைத்து இருளில் மறைந்தனர். தங்கள் இதயங்கள் வேகமாகத் துடிக்க அவர்கள் தாஜ்மஹாலின் தோட்டங்களில் ஓடினர். பாதுகாப்பான இடத்தை அடைந்ததும் அமிரா ரிஷியை பார்த்தாள். இந்த புதையல் வேட்டை நாம் நினைத்ததை விட ஆபத்தானது. ரிஷி அவளின் கையை பிடித்தான். ஆம், ஆனால் நாம் இதை ஒன்றாகச் செய்கிறோம். நாளை இரவு மீண்டும் சந்திப்போம். அடுத்த குறிப்பை கண்டுபிடிப்போம். அவர்கள் பிரிந்து செல்லும்போது இருவரும் உணர்ந்தனர், இந்த புதையல் வேட்டை அவர்களின் காதலையும் தைரியத்தையும் சோதிக்கப் போகிறது என்று. அத்தியாயம் 5, ரகசிய வழி. அடுத்த இரவு அமிராவும் ரிஷியும் தாஜ்மஹாலின் வடக்கு பக்கம் சந்தித்தனர். இருவரும் கருப்பு ஆடைகள் அணிந்திருந்தனர், இருளில் கரைந்து போவதற்காக. நேற்று நாம் கண்டுபிடித்த வரைபடத்தை நான் ஆய்வு செய்தேன் என்று ரிஷி கிசுகிசுத்தான். அது தாஜ்மஹாலின் அடியில் ஒரு ரகசிய வழியை காட்டுகிறது. அமிரா தலையசைத்தாள். ஆனால் நாம் எப்படி உள்ளே நுழைவது? கட்டிடம் பூட்டப்பட்டிருக்கும். ரிஷி புன்னகைத்தான். நான் ஒரு பழைய நுழைவாயிலை கண்டுபிடித்துள்ளேன். அது பொதுவாக பயன்படுத்தப்படுவதில்லை. அவர்கள் மெதுவாக நகர்ந்து தாஜ்மஹாலின் பின்புறம் சென்றனர். அங்கே மறைக்கப்பட்ட ஒரு சிறிய கதவை ரிஷி காட்டினான். சிறிது முயற்சிக்குப் பிறகு கதவு திறந்தது. உள்ளே தாஜ்மஹாலின் பிரம்மாண்டமான அறைகள் இருளில் மூழ்கியிருந்தன. அவர்களின் டார்ச் லைட்டுகள் சுவர்களில் உள்ள அழகிய ஓவியங்களை வெளிச்சமிட்டுக் காட்டின. வரைபடத்தின்படி நாம் கீழே செல்ல வேண்டும் என்றான் ரிஷி. அவர்கள் ஒரு பழைய படிக்கட்டை கண்டுபிடித்து கவனமாக இறங்கினர். கீழே ஈரமான சுவர்களும் குறுகலான பாதைகளும் கொண்ட ஒரு சுரங்கப் பாதை இருந்தது.
அமிரா தயக்கத்துடன் கேட்டாள், இது பாதுகாப்பானதா? ரிஷி அவள் கையை பிடித்தான். நாம் ஒன்றாக இருக்கிறோம். எல்லாம் நன்றாக இருக்கும். அவர்கள் சுரங்க பாதையில் முன்னேறினர், வரைபடத்தை பின்பற்றி. திடீரென்று அவர்கள் ஒரு பெரிய அறையை அடைந்தனர். அங்கே சுவரில் ஒரு பெரிய வட்ட வடிவ கல் இருந்தது. இதுதான் அடுத்த குறிப்பு இருக்கும் இடம் என்றான் ரிஷி. அவர்கள் இருவரும் அந்த கல்லை ஆராய்ந்தனர். அதில் பல குறியீடுகள் செதுக்கப்பட்டிருந்தன. இது ஒரு புதிர் என்றாள் அமிரா. நாம் இதை சரியான முறையில் தீர்க்க வேண்டும். அவர்கள் புதிரை ஆராய்ந்து பல்வேறு தீர்வுகளை முயற்சித்தனர். பல மணி நேரங்கள் கழிந்தன. திடீரென்று ஒரு பெரிய கிரீச் என்ற சத்தம் கேட்டது. கல் மெதுவாக நகர்ந்து ஒரு ரகசிய அறையை வெளிப்படுத்தியது. அமிராவும் ரிஷியும் ஆச்சரியத்துடன் உள்ளே எட்டி பார்த்தனர். அங்கே ஒரு சிறிய பெட்டி இருந்தது. ரிஷி பெட்டியை எடுத்தான். இது அடுத்த குறிப்பாக இருக்க வேண்டும். அப்போது திடீரென்று தூரத்தில் குரல்கள் கேட்டன. யாரோ இங்கே வருகிறார்கள் என்று அமிரா பதற்றத்துடன் கூறினாள். நாம் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றான் ரிஷி. அவர்கள் விரைவாக சுரங்க பாதை வழியாக ஓடினர். பெட்டியுடன் மேலே வந்ததும் அவர்கள் வேகமாக வெளியேறி இருளில் மறைந்தனர். பாதுகாப்பான இடத்தை அடைந்ததும் அமிரா ரிஷியை பார்த்தாள். நாம் என்ன கண்டுபிடித்தோம்? ரிஷி பெட்டியை திறந்தான். உள்ளே மற்றொரு பழைய ஓலைச்சுவடியும் ஒரு விசித்திரமான சாவியும் இருந்தன. இது நம்மை அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்றான் ரிஷி. நாளை இரவு மீண்டும் சந்திப்போம். அவர்கள் பிரிந்து செல்லும்போது இருவரும் உணர்ந்தனர், அவர்கள் ஒரு பெரிய இரகசியத்தின் விளிம்பில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் அதனுடன் வரும் ஆபத்துகளும் பெரியதாகவே இருந்தன. அத்தியாயம் 6. நிழலில் துரோகம். அடுத்த நாள் காலை அமிரா தன் வீட்டின் தோட்டத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். நேற்றிரவு நடந்தவற்றை நினைத்து கொண்டிருந்தபோது அவளது சகோதரன் அமீர் அங்கு வந்தான். அமிரா, நீ சமீப காலமாக மாறிவிட்டாய் என்றான் அமீர் கவலையுடன். என்ன நடக்கிறது? அமிரா தயக்கத்துடன் பதிலளித்தாள், ஒன்றுமில்லை அண்ணா. நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். அமீர் அவளை ஊடுருவி பார்த்தான். உன்னிடம் ஏதோ ரகசியம் இருக்கிறது. நீ யாருடனாவது சந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? அமிராவின் இதயம் வேகமாக துடித்தது. இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அமீர் அவளை நம்பவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் நான் பொறுப்பு. அன்று மாலை ரிஷி தன் நண்பன் ராகவிடம் உதவி கேட்டான். ராகவ் ஒரு திறமையான கணினி நிபுணர். ராகவ், இந்த ஓலைச்சுவடியில் உள்ள குறியீடுகளை உடைக்க எனக்கு உதவி தேவை என்றான் ரிஷி.
ராகவ் ஆர்வத்துடன் ஓலைச்சுவடியை பார்த்தான். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நீ இதை எங்கிருந்து பெற்றாய்? ரிஷி தயக்கத்துடன் பதிலளித்தான், அது ஒரு பழைய குடும்பச் சொத்து. ராகவ் சந்தேகத்துடன் பார்த்தான், ஆனால் கேள்வி கேட்கவில்லை. சரி, நான் இதை பார்க்கிறேன். அன்றிரவு அமிராவும் ரிஷியும் மீண்டும் தாஜ்மஹாலுக்கு அருகில் சந்தித்தனர். ராகவ் குறியீட்டை உடைத்துவிட்டான் என்றான் ரிஷி உற்சாகத்துடன். அடுத்த குறிப்பு தாஜ்மஹாலின் மேற்கு மினாரத்தில் இருக்கிறது. அமிரா கவலையுடன் கேட்டாள், நீ உன் நண்பனிடம் இதை பற்றி சொன்னாயா? ரிஷி அவளை சமாதானப்படுத்தினான், கவலைப்படாதே, அவன் நம்பகமானவன். அவர்கள் மேற்கு மினாரத்தை நோக்கி நடந்தனர். திடீரென்று நிழலில் இருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது. நான் உங்களை பின்தொடர்ந்தேன் என்றான் அமீர். அவனது குரலில் கோபமும் ஏமாற்றமும் தெரிந்தது. அமிரா அதிர்ச்சியடைந்தாள். அண்ணா! அமீர் ரிஷியை முறைத்தான். நீ ஒரு மாலிக், எங்கள் குடும்பத்தின் எதிரி. நீ என் தங்கையை ஏமாற்றுகிறாய். ரிஷி தன்னை தற்காத்துக் கொண்டான். இல்லை, அப்படியல்லை. நாங்கள். ஆனால் அமீர் கேட்கவில்லை. நான் இதை நம் தந்தையிடம் சொல்லப் போகிறேன். இந்த முட்டாள்தனம் இப்போதே முடிவடைய வேண்டும். அமிரா கண்ணீருடன் கெஞ்சினாள், அண்ணா, தயவு செய்து. ஆனால் அமீர் திரும்பி நடந்தான். அமிராவும் ரிஷியும் ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்கள் கண்களில் பயமும் குழப்பமும் தெரிந்தது. இந்த திடீர் திருப்பம் அவர்களின் காதலையும் புதையல் வேட்டையையும் ஆபத்தில் சிக்க வைத்திருந்தது. அவர்கள் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தனர். அத்தியாயம் 7. நேரத்திற்கு எதிரான ஓட்டம். அடுத்த நாள் காலை அமிராவின் வீட்டில் பெரும் குழப்பம் நிலவியது. அவளது தந்தை கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். ஒரு மாலிக்குடன் நட்பா? நீ எங்கள் குடும்பத்திற்கு அவமானம் தேடித் தந்துவிட்டாய் என்று அவர் கூச்சலிட்டார். அமிரா கண்ணீருடன் விளக்க முயன்றாள், அப்பா, ரிஷி வித்தியாசமானவன். நாங்கள் ஒரு முக்கியமான காரியத்தை செய்கிறோம். ஆனால் அவரது தந்தை கேட்க மறுத்தார். இனி நீ வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாது. நாளை நாம் ஜெய்ப்பூரில் உள்ள உன் சித்தியின் வீட்டிற்குச் செல்கிறோம். அதே நேரம் ரிஷியின் வீட்டிலும் இதே போன்ற சூழ்நிலை நிலவியது. அவனது பெற்றோர் அவனை கடுமையாக விமர்சித்தனர். ஒரு ஷா பெண்ணுடன் நட்பா? நீ உன் மூதாதையர்களை அவமதிக்கிறாய் என்று அவனது தாய் கதறினாள். ரிஷி தன் தந்தையிடம் கெஞ்சினான், அப்பா, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடித்துள்ளோம். இது இரு குடும்பங்களுக்கும் நன்மை பயக்கும். ஆனால் அவரது தந்தை கேட்க மறுத்தார். போதும், நாளை நீ மும்பையில் உள்ள உன் மாமா வீட்டிற்குச் செல்கிறாய். அன்றிரவு அமிராவும் ரிஷியும் இரகசியமாக தாஜ்மஹாலுக்கு அருகில் சந்தித்தனர். இருவரின் கண்களிலும் கவலை தெரிந்தது. நாளை நான் ஜெய்ப்பூருக்கு அனுப்பப்படுகிறேன் என்றாள் அமிரா வேதனையுடன். நானும் மும்பைக்கு அனுப்பப்படுகிறேன் என்றான் ரிஷி நம்பிக்கையற்ற குரலில். அமிரா திடீரென்று உறுதியுடன் கூறினாள், நாம் இன்றிரவே புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் நமக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. ரிஷி தலையசைத்தான். சரி, மேற்கு மினாரத்திற்குச் செல்வோம்.
அவர்கள் இருவரும் மினாரத்தை நோக்கி விரைந்தனர். பல படிகளை ஏறி மேலே சென்றனர். உச்சியில் அவர்கள் ஒரு பழைய கல் தூணை கண்டனர். இதோ பார் என்றான் ரிஷி, தூணில் உள்ள ஒரு சிறிய பொறிப்பை காட்டி. இது நாம் கண்டெடுத்த சாவிக்கான துவாரம் போல் தெரிகிறது. அவர்கள் சாவியை நுழைத்து திருப்பினர். திடீரென்று தூணின் ஒரு பகுதி திறந்தது. உள்ளே ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அமிரா பெட்டியை எடுத்தாள். இதுதான் நாம் தேடிய புதையலா? அப்போது கீழே இருந்து குரல்கள் கேட்டன. காவலர்கள் மினாரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். நாம் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று ரிஷி அவசரப்படுத்தினான். அவர்கள் விரைவாக கீழே இறங்கி இருளில் மறைந்தனர். தப்பித்து ஓடும்போது அமிரா பெட்டியை இறுக்க பிடித்து கொண்டாள். பாதுகாப்பான இடத்தை அடைந்ததும் அவர்கள் பெட்டியை திறந்தனர். உள்ளே ஒரு பழைய ஆவணமும் ஒரு விசித்திரமான நகையும் இருந்தன. இது என்ன என்று அமிரா ஆச்சரியத்துடன் கேட்டாள். ரிஷி ஆவணத்தை படித்தான். அவன் கண்கள் விரிந்தன. இது நம் இரு குடும்பங்களின் உண்மையான வரலாறு. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்கள் கண்களில் ஆச்சரியமும் நம்பிக்கையும் மின்னியது. இந்த கண்டுபிடிப்பு அவர்களின் எதிர்காலத்தையும் அவர்களின் குடும்பங்களின் எதிர்காலத்தையும் மாற்றப்போவதை அவர்கள் உணர்ந்தனர். அத்தியாயம் 8. தாஜ்மஹாலின் இதயம். காலை வெளிச்சம் ஆக்ராவின் வீதிகளில் பரவத் தொடங்கியது. அமிராவும் ரிஷியும் ஒரு பழைய கோயிலின் பின்புறத்தில் சந்தித்தனர். அவர்கள் கண்களில் இரவு முழுவதும் தூங்காததன் அறிகுறிகள் தெரிந்தன. நாம் கண்டுபிடித்த ஆவணத்தை நான் முழுவதுமாக படித்தேன் என்றான் ரிஷி. அவன் குரலில் ஆச்சரியமும் உற்சாகமும் கலந்திருந்தது. நம் குடும்பங்கள் உண்மையில் ஒரே குடும்பத்தின் இரு கிளைகள். அமிரா அதிர்ச்சியுடன் கேட்டாள், என்ன? அப்படியென்றால்? ரிஷி தொடர்ந்தான், ஆம், 100 ஆண்டுகளுக்கு முன்பு நம் மூதாதையர்கள் சகோதரர்கள். அவர்கள் தாஜ்மஹாலின் பாதுகாவலர்களாக இருந்தனர். ஆனால் ஒரு தவறான புரிதல் காரணமாக பிரிந்தனர். அமிரா ஆவணத்தை வாங்கி பார்த்தாள். இந்த நகை, இது அந்த காலத்து முகலாய பேரரசரின் பரிசு. திடீரென்று தூரத்தில் குரல்கள் கேட்டன. அவர்களின் குடும்பத்தினர் அவர்களை தேடி வந்து கொண்டிருந்தனர். நாம் இப்போதே செயல்பட வேண்டும் என்றாள் அமிரா உறுதியுடன். நம் குடும்பங்களை சந்திக்க வைக்க வேண்டும். ரிஷி தலையசைத்தான். சரி, ஆனால் எங்கே? அமிரா சிந்தித்தாள். தாஜ்மஹாலில். அதுதான் இதற்கெல்லாம் காரணம். அங்கேதான் நாம் அனைவரையும் சந்திக்க வேண்டும். அவர்கள் விரைவாக தாஜ்மஹாலை நோக்கி ஓடினார்கள். வழியில் அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்திகள் அனுப்பினர். அவர்களை தாஜ்மஹாலுக்கு வரும்படி கேட்டுக்கொண்டனர்.
தாஜ்மஹாலின் முன் வாசலில் இரு குடும்பங்களும் கோபத்துடனும் குழப்பத்துடனும் ஒன்று கூடின. என்ன நடக்கிறது என்று அமிராவின் தந்தை கோபமாக கேட்டார். ஏன் எங்களை இங்கே வரச் சொன்னீர்கள் என ரிஷியின் தாய் கேட்டாள். அமிராவும் ரிஷியும் முன்னே வந்தனர். அவர்கள் கைகளில் பழைய ஆவணமும் நகையும் இருந்தன. அனைவரும் கவனியுங்கள் என்று ரிஷி உரத்த குரலில் கூறினான். நாங்கள் ஒரு முக்கியமான உண்மையை கண்டுபிடித்துள்ளோம். அமிரா தொடர்ந்தாள், நம் குடும்பங்கள் உண்மையில் ஒன்றுதான். நாம் அனைவரும் ஒரே மரபின் வாரிசுகள். அவர்கள் ஆவணத்தையும் நகையையும் காட்டி தங்கள் கண்டுபிடிப்புகளை விளக்கினர். முதலில் நம்ப மறுத்த பெரியவர்கள் மெல்ல மெல்ல உண்மையை உணரத் தொடங்கினர். இது நம்ப முடியவில்லையே என்று அமிராவின் தந்தை மெல்லிய குரலில் கூறினார். ரிஷியின் தாய் கண்களில் கண்ணீருடன், நாம் இத்தனை ஆண்டுகளாக தவறாக புரிந்து கொண்டோமா? தாஜ்மஹாலின் வெண்மையான சுவர்களுக்கு முன் இரு குடும்பங்களும் ஒன்றாக நின்றன. பழைய பகைமைகள் கரையாகித் தொடங்கின, புதிய புரிதல்கள் உருவாகின. அமிராவும் ரிஷியும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். அவர்கள் உணர்ந்தனர், தாஜ்மஹாலின் ரகசியம் வெறும் புதையல் அல்ல, அது அன்பின் வெற்றியும் குடும்பத்தின் ஒற்றுமையும்தான். தாஜ்மஹாலின் குவிமாடங்கள் அவர்களுக்கு மேலே உயர்ந்து நின்றன, புதிய காலத்தின் சாட்சியாக, புதிய தொடக்கத்தின் அடையாளமாக. அத்தியாயம் 9. எதிர்கொள்ளலும் தேர்வும். தாஜ்மஹாலின் நிழலில் இரு குடும்பங்களும் ஒன்றாக நின்றன. முதல் அதிர்ச்சி மெல்ல மெல்ல மறைந்து பல கேள்விகள் எழத் தொடங்கின. இந்த இரகசியத்தை இத்தனை காலம் யார் மறைத்து வைத்தனர் என்று ரிஷியின் தந்தை கேட்டார். அமிராவின் பாட்டி முன்வந்தார். நான் சொல்கிறேன் என்றார் அவர் மெல்லிய குரலில். எங்கள் தலைமுறையினர் இந்த இரகசியத்தை பாதுகாத்து வந்தோம். குடும்பங்களுக்கிடையே மோதல் ஏற்படக்கூடாது என்பதற்காக. ஆனால் ஏன் என்று அமிரா கேட்டாள். பாட்டி தொடர்ந்தார், புதையல் என்பது வெறும் பொருட்கள் அல்ல. அது நம் பாரம்பரியம், நம் கடமை. தாஜ்மஹாலின் இரகசியங்களை பாதுகாக்கும் பொறுப்பு நமக்கு உண்டு. திடீரென்று அரசு அதிகாரிகள் சிலர் அங்கு வந்தனர். என்ன நடக்கிறது இங்கே என்று ஒரு அதிகாரி கேட்டார். நீங்கள் சட்டவிரோதமாக தாஜ்மஹாலில் நுழைந்துள்ளீர்கள். ரிஷி முன்வந்தான். ஐயா, நாங்கள் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பைச் செய்துள்ளோம். இது தாஜ்மஹாலின் வரலாற்றை மாற்றக்கூடியது. அதிகாரி சந்தேகத்துடன் பார்த்தார். என்ன கண்டுபிடிப்பு? அமிராவும் ரிஷியும் தங்கள் கண்டுபிடிப்புகளை விளக்கினர். அதிகாரிகள் ஆச்சரியத்துடன் கேட்டனர். இது உண்மையானால் இது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்றார் மற்றொரு அதிகாரி. ஆனால் இதற்கு ஆதாரங்கள் தேவை. அமிராவின் தந்தை முன்வந்தார். நாங்கள் எங்கள் குடும்ப ஆவணங்களை அளிக்கத் தயார்.
ரிஷியின் தாயும் ஒப்புக்கொண்டார். நாங்களும் எங்களிடம் உள்ள ஆதாரங்களை வழங்குகிறோம். அதிகாரிகள் சிறிது நேரம் தங்களுக்குள் ஆலோசித்தனர். பின்னர் முடிவெடுத்தனர். சரி, நாங்கள் இதை விசாரிப்போம் என்றார் முதல் அதிகாரி. ஆனால் இது உண்மையென நிரூபிக்கப்பட்டால் இது தாஜ்மஹாலின் வரலாற்றை மாற்றும். அமிராவும் ரிஷியும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்கள் கண்களில் நம்பிக்கையும் பயமும் கலந்திருந்தன. நாம் சரியான காரியத்தை தானே செய்கிறோம் என்று அமிரா மெல்லக் கேட்டாள். ரிஷி அவள் கையை பற்றினான். ஆம், இது நம் குடும்பங்களுக்கும் தாஜ்மஹாலுக்கும் நல்லதுதான். அன்று மாலை தாஜ்மஹாலின் வெண்மையான குவிமாடங்கள் சூரிய ஒளியில் மின்னின. இரு குடும்பங்களும் அதிகாரிகளும் அங்கிருந்து கலைந்தனர். ஆனால் அனைவரும் உணர்ந்தனர், ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது, தாஜ்மஹாலின் வரலாற்றிலும் அவர்களின் வாழ்க்கையிலும். அத்தியாயம் 10. காதலின் மரபு. தாஜ்மஹாலில் நடந்த நிகழ்வுகள் அமிரா மற்றும் ரிஷியின் குடும்பங்களுக்கிடையேயான உறவுகளை மாற்றியமைத்தன. அதிகாரிகள் தங்கள் விசாரணைகளை ஆரம்பித்தனர். ஆனால் இரு குடும்பங்களும் ஒருவருக்கொருவர் அருகாமையில் நின்றனர். அமிரா மற்றும் ரிஷி தாஜ்மஹாலின் மினாரத்தின் கீழ் தங்கள் குடும்பங்களை பார்த்து நம்பிக்கையுடன் இருந்தனர். அவர்கள் உணர்ந்தனர், இந்த புதிய உண்மை அவர்களின் காதலையும் எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்தும். நாம் இப்போது என்ன செய்வது என்று அமிரா கேட்டாள். நாம் எங்கள் குடும்பங்களுக்கிடையில் ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றான் ரிஷி. இந்த புதையலின் உண்மையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இரவு அமிரா மற்றும் ரிஷி தங்கள் குடும்பங்களை மீண்டும் ஒருங்கிணைக்க ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தனர். தாஜ்மஹாலின் தோட்டத்தில் இரு குடும்பங்களின் உறுப்பினர்கள் ஒன்றாக கூடியனர். நாம் இங்கு வந்திருக்கிறோம் என்றான் ரிஷியின் தந்தை, ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவதற்காக. அமிராவின் தந்தை கூறினார், இந்த வரலாறு நம்மை ஒன்றிணைக்கிறது. இப்போது நாம் பகைவர்களாக இருக்க முடியாது. இரு குடும்பங்களின் மூத்தவர்கள் பழைய பகைமைகளை மறந்து புதிய உறவுகளை உருவாக்குவதற்கான வழிகளை ஆராய்ந்தனர். அவர்கள் தங்கள் சந்திப்புகளை பகிர்ந்து கொண்டனர், பழைய கதைகளை சொன்னார்கள். அமிரா மற்றும் ரிஷி அவர்கள் உள்ளே இருந்து தோன்றும் அன்பையும் உறுதியையும் காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் அருகில் நிற்கும்போது அவர்கள் காதல் மட்டுமல்லாமல் குடும்பத்தின் மரபும் புதிய அடிப்படையில் உருவாகிக் கொண்டிருந்தது. நாம் இப்போது ஒன்றாக இருக்கிறோம் என்றாள் அமிரா. இந்த காதல் எங்களை இணைக்கிறது. ஆம் என்றான் ரிஷி. தாஜ்மஹாலின் வரலாறு நம் காதலுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும். கூட்டம் முடிந்ததும் இரு குடும்பங்களும் புதிய உறவுகளை உருவாக்குவதற்கான திட்டங்களை தொடங்கினர். அவர்கள் தாஜ்மஹாலின் அழகில் ஒன்றிணைந்து கொண்டிருந்தனர் மற்றும் அதன் வரலாற்றில் புதிதாக எழுதப்படும் அத்தியாயத்தை எதிர்நோக்கியிருந்தனர். இரவு முழுவதும் அந்த இடத்தில் மகிழ்ச்சி மற்றும் அன்பு பரவியது. தாஜ்மஹாலின் வெண்மையான சுவர்களுக்கு முன்பாக இரண்டு குடும்பங்களும் புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கான உறுதிமொழிகளை எடுத்தன.
அந்த நாளில் இருந்து தாஜ்மஹால் வெறும் ஒரு கட்டிடம் அல்ல, அது காதலின் சின்னமாகவும் ஒற்றுமையின் அடையாளமாகவும் மாறியது. அமிரா மற்றும் ரிஷியின் காதல் அவர்களின் குடும்பங்களை இணைக்கும் ஒரு பாலமாக அமைந்தது.